என்கிட்ட வர நிறைய பேஷண்ட் பார்த்தீங்கன்னா கால் வலி, கை வலி, மூட்டு வலி இந்த மாதிரி நிறைய பிரச்சனையோட வராங்க. இந்த வலியினால அவங்களால தினமும் சரியா தூங்க முடியறதில்ல. தூக்கமின்மை இல்லாதனால அவங்க ரொம்பவும் சோர்வாயிடுறாங்க. நான் தினமும் இப்படிப்பட்ட பேஷண்ட் தான் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த வலி ஏற்படும் போது தற்காலிகமா ஏதோ ஒரு மருத்துவத்தை எடுத்து அந்த டைம்ல மட்டும் வலியிலிருந்து வெளியே வந்துடுறாங்க. ஆனா அதுக்கான நிரந்தரமான சரியான மருத்துவம் எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. இந்த அத்தனை வலிகளுக்குமே அக்குபஞ்சர் மருத்துவத்துல சிறந்த ஒரு தீர்வு தர முடியும். நம்ம உடம்புல தலை முதல் கால் வரைக்கும் பிளட் சர்க்குலேஷன் சரியா இல்லைன்னா இந்த மாதிரி கால் வலி, கை வலி, மூட்டு வலி எல்லா வலியுமே வந்து உண்டாகும். தலை முதல் நம்ம உடம்புல உள்ள எல்லா பாகத்தோட கனெக்டிவிட்டியும் நம்ம பாதத்துல இருக்கு. இதைத்தான் நாங்க ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்றோம். இதனால தான் நம்ம காலில் சின்னதா ஒரு கல்லு பட்டா கூட அதனோட பெயின் பார்த்தீங்கன்னா நம்ம தலை வரைக்கும் இருக்கு. நம்ம பாதத்துல உள்ள நரம்புகள் எல்லாம் தூண்டுறது மூலமா நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அதையெல்லாம் சரி செய்ய முடியும். இந்த நரம்புகள் எல்லாம் தூண்டுறதுக்கு நம்ம அக்குபஞ்சர் மருத்துவத்துல உள்ள இந்த அக்குப்ரெஷர் செப்பல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கு. இந்த அக்குப்ரெஷர் செப்பலை தினமும் நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ஃப்ரீயா இருக்கும்போது யூஸ் பண்ணோம்னா நம்ம உடம்புல உள்ள வலி எல்லாம் உடனடியாக சரியாகும். நம்ம கால் விரல்களுக்கு இடையே இந்த அக்குப்ரெஷர் செப்பல்னால ஏற்படுற ப்ரெஷர்னால நம்ம தலை முதல் கால் வரைக்கும் நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து சீராக இயங்குது. ஸோ நம்ம பிளட் சர்க்குலேஷன் சீராக இயங்கும் போது நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது.
என் பேர் கோதாவரி. எனக்கு ரொம்ப நாளாக மூட்டு வலியும் பாத வலியும் குதிங்கால் வலி தாங்க முடியாத அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், எவ்வளவோ மாத்திரை மருந்து சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லை. என்னால் பக்கத்தில் உள்ள கடைக்கு போயிட்டு வர்றதுனா கூட ரொம்ப நேரம் ஆகுது. மாடி ஏறி துணி காய போட முடியலை, கீழே உட்காந்து என்னால் எந்திரிக்க முடியலை. நான் ஏறாத கோயில் இல்லை, எவ்வளவோ சாமியை வேண்டிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எந்த சாமி புண்ணியமோ என் வீட்டுக்கு வந்த மருமக அத் நான் படுற அவஸ்தையை பார்த்துட்டு, அத்தை இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இருக்குது, இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னான். இல்லைம்மா, நான் எவ்வளவோ ஆயில் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவ சொன்னா, இல்லத்தே இந்த ஆர்த்தோ வேதா ஆயிலும் இந்த அக்குபஞ்சர் செருப்பும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும்னு சொன்னான். அவள் சொன்னதை கேட்டு நம்பிக்கையோடு அந்த ஆயிலையும் அந்த அக்குபஞ்சர் செருப்பையும் நான் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். இந்த ஆயிலை எனக்கு வலி இருக்கிற மூட்டுலையும் ஜாயிண்ட் பெயின்லையும் தேய்க்க தேய்க்க என்னோடய வலியெல்லாம் குறைஞ்சிரும்னு எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு.
அது மட்டும் இல்லை, இந்த ஆர்த்தோ வேதோ ஆயிலோட வந்த அந்த அக்குபஞ்சர் செப்பலையும் நான் தினமும் அவங்க சொன்ன மாதிரி அஞ்சு நிமிஷம் போட்டு நான் நடந்தேன். இப்போ முன்ன விட அந்த ஜாயிண்ட் பெயினெல்லாம் குறைஞ்சி இப்போ நல்லா மாடிப்படி ஏறுறேன், துணி காய போட போகிறேன், கோயிலுக்கு போகிறேன், கடைக்கு போகிறேன். எனக்கு நல்ல ரிலீஃப் கிடச்சிருச்சு. இந்த அக்குபஞ்சர் செருப்பை நான் யூஸ் பண்ணதுலேருந்து எனக்கு அந்த பெயினெல்லாம் குறைஞ்சி முன்னாடி மாதிரி நான் நல்ல கோயில் குளத்துக்கெலாம் நல்லா ஜாலியாக போயிட்டு வரேன். நல்ல ரிலீஃபாக இருக்குது எனக்கு இந்த செப்பல். என்னால் நம்பவே முடியலை. முன்னாடி மாதிரி நான் நல்லா இப்போ வேகமாக நடக்கிறேன். நல்லா அந்த பெயினெல்லாம் குறைஞ்சிருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஆர்த்தோ வேதா ஆயிலும் அக்குபஞ்சர் செருப்பும் தான் காரணம்.